வணக்கம். இந்த வீடியோவில் பெண்களாகிய நம்ம எப்படி தேவையில்லாத வீண் செலவுகளை நம்ம தவிர்த்துட்டு அது மூலமாக வந்து பணத்தை வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்மளால் சேமிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் வந்து ஒரு 5 டிப்ஸ் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதாவது நம்ம நிறையா விதமான அவசியமான செலவுகள் கண்டிப்பாக பண்ணுவோம். அது கூடவே வந்து நம்ம கண்ணுக்கே தெரியாமல் வந்து நம்ம வந்து வீண் செலவுகள் பண்ணிடுவோம். அது வந்து அந்த டைமில் நம்ம வந்து உணர மாட்டோம். அப்போது அந்த மாதிரி என்னென்ன தவறுகள் பண்ணுறோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா அதை வந்து நம்ம திருத்திக்கலாம். அது மூலமாக நம்ம வந்து நிறைய ஆயிரங்களை வந்து சேமிக்கலாம். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு, money saving challenges, gold saving challenges இந்த மாதிரி பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது முதல் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதாவது ஃபர்ஸ்ட் டிப் வந்து நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ண வேண்டியது, அதாவது குறைந்த வருமானம் உள்ளவர்களோ, தின வருமானம், வார வருமானம், இல்லைன்னா நிறைய வருமானம் வாங்குபவர்கள் எல்லாருமே வந்து இதை ஃபாலோ பண்ணணும். என்ன அப்படின்னா, முன்னாடிலாம் நம்ம என்ன பண்ணுவோன்னா, நம்மளுக்கு வருமானம் வருது 1ஆம் தேதி அப்படின்னா என்னென்ன செலவுகள் அப்படின்னு நம்ம பட்ஜெட் போட்டு எழுதுவோம். அதெல்லாம் செலவு பண்ணது போக நம்ம கையில் வந்து எவ்வளோ மிச்சம் தங்குது அந்த மாத கடைசியில் அப்படின்னு பார்த்துட்டு அந்த காசு தான் வந்து நம்ம எடுத்து சேமிப்போம். ஆனால் நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணுறது வந்து மிகப்பெரிய தவறு. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு வருமானம் வந்த உடனே வந்து அந்த சேவிங்ஸுக்கு உள்ள காசை வந்து முதல்ல எடுத்து வச்சிடணும். எப்போவுமே நம்ம சேவிங்ஸ் வந்து நம்ம வருமானத்தில் வந்து ஒரு 10% இருக்குது. இப்போ நமக்கு டெய்லி ஒரு 100 ரூபாய் வருமானமாக இருந்தாலுமே அதில் ஃபஸ்ட்டு நம்ம 10 ரூபாயை வந்து எடுத்து வச்சிடணும். மீதி இருக்கிற 90 ரூபாய்க்கு தான் நம்ம செலவு பண்ணுற மாதிரி நம்ம வைக்கணும். இந்த மாதிரி ஒரு 10% வந்து நம்ம சேவிங்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். உதாரணத்துக்கு மாதம் 20,000 ரூபா சம்பளம் அப்படின்னா அந்த கையில் வருமானம் வந்த உடனே வந்து 2,000 ரூபாயை வந்து நம்ம சேமிப்பாக எடுத்து வச்சிடணும். அது வந்து ஏதோ ஒரு பேங்க் அக்கௌண்ட்லேயோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்லேயோ போட்டுறணும். அப்போ அந்த பணம் சேஃபாகவும் இருக்கும், அதே நேரத்தில் அந்த வட்டியோடு சேர்ந்து அந்த பணம் வளரவும் செய்யும். அப்போது மிச்சம் இருக்கிற 18,000 ரூபாய்க்கு தான் வந்து நம்ம பட்ஜெட் போட்டு அதைத்தான் நம்ம வந்து செலவழிக்கணும். ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போவுமே ஒரு பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து 30 டே ரூலை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போது நம்ம அத்தியாவசியமான பொருள்லாம் ஓகே நம்ம வந்து வாங்கிடலாம். அதே நேரம் நம்ம ஆசைக்கு வாங்கக்கூடிய பொருள் அப்படின்னா நம்ம வந்து ஒரு 30 நாள் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். சரி, இந்த பொருள் வந்து நான் எனக்கு தேவையா அப்படின்னு நம்ம 30 நாள் வெயிட் பண்ணும்போதே நமக்கு தெரிஞ்சிடும் இது வந்து நம்மளுக்கு தேவையா அப்படிங்கிற மாதிரி. அந்த 30 நாள் கழிச்சும் நமக்கு வந்து அந்த பொருள் தேவை அப்படின்னு நம்ம மனசுக்கு தோணுச்சு, அது முக்கியம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அது வந்து வாங்கலாம். ஆனால் 90% பொருட்கள் வந்து அந்த 30 நாட்குள்ளேயே நம்ம யோசிப்போம், இது தேவையே இல்லாத விஷயம், இது நம்ம ஏன் அந்த மாதிரி ஆசைப்பட்டோம் அப்படின்னு நமக்கே ஒரு புரிதல் வந்துடும். இன்னொன்று வந்து நம்ம 3 கேள்விகள் நம்ம கேட்டுக்கணும் ஒரு பொருளை பார்க்கும்போது. அதாவது இந்த பொருள் வந்து இவ்வளோ காசு கொடுத்து வாங்குறதுக்கு இது வர்த் தானா, அந்த மாதிரி கேட்கணும். அடுத்தது வந்து நமக்கு இந்த பொருள் கண்டிப்பாக நமக்கு வந்து உபயோகமாக இருக்குமா, அதை கேட்கணும். மூணாவது வந்து இந்த பொருள் வந்து நான் தினமும் யூஸ் பண்ணுவேனா, இல்லைனா எப்போது ஒரு தடவை தான் எடுத்து உபயோகப்படுத்துவேனா? இந்த மூணு கேள்விகளுக்கு ஆன்சர் வந்து எஸ் அப்படின்னு வந்தால் கண்டிப்பாக அந்த பொருள் வாங்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து கண்டிப்பாக அந்த பொருள் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து ரொம்பவே உபயோகமானதாக இல்லாத ஒரு விஷயமா இருக்கும். அது நம்மளோட ஆசையாக தான் இருக்கும். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வாங்காமல் இருக்கும்போது நம்ம நிறைய ஆயிரங்களை வந்து சேமிக்கலாம். மூணாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நமக்கு வந்து யூடியூப் வீடியோஸ், ஃபேஸ்புக் வீடியோஸ் இந்த மாதிரி நிறைய நம்ம பார்க்குறோம். அதில் வந்து சமையல் குறிப்புகளையும் வந்து நம்ம நிறையா தெரிஞ்சுக்கிறோம். அப்போ அதில் வந்து புதுசு புதுசான ஐட்டம்ஸ்லாம் யூஸ் பண்ணி விதவிதமாக சமைப்பாங்க. அப்போ நமக்கும் வந்து ரொம்பவே ஆசையாக இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம கடைக்கு போகும்போது நம்ம மளிகை ஜாமானோட சேர்த்து இந்த மாதிரி ஐட்டம்ஸே வாங்கிடுவோம். ஆனால் அந்த மாதிரி பொருட்களை வந்து வாங்குறதோடு சரி, நம்ம அதை அப்புறம் மறந்தே போயிடுவோம். நம்ம வந்து அதை சமைக்கணும் அப்படிங்கிற நினைப்பே இல்லாமல் போயிடும். அப்போ அந்த பொருள் வந்து அப்படியே இருந்து அது எக்ஸ்பயர் ஆகி அது வேஸ்ட்டாகவும் போயிடும். அதனால நம்ம கண்டிப்பாக பண்ண போகிறோமான்னு தெரிஞ்சுக்கிட்டு அளவாக கொஞ்சம் ஐட்டம்ஸை மட்டும் வாங்கி பண்ணணும். இந்த மாதிரி தேவையில்லாமல் நிறையா வாங்கி குவிச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து எக்ஸ்பைரி ஆகி தான் போகும். அப்போ அதுலேயும் வந்து நம்மளோட காசு வந்து நிறையாவே வந்து வீணாக போகும். அடுத்தது நாலாவது டிப் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து காய்கறி பழங்கள்லாம் ரொம்பவே ஹெல்தி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு என்னென்ன காய்கறிகள் பழங்கள் வந்து கடையில் இருக்கோ எல்லாத்துலேயும் வந்து நம்ம வந்து வாங்கி குவிச்சு வச்சுருவோம். அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா மளிகை ஜாமானை கம்பேர் பண்ணும்போது இந்த காய்கறி பழங்கள் வந்து ரொம்ப சீக்கிரத்துலேயே வந்து கெட்டு போயிடும். அப்புறம் அதை அழுகி போய் நம்ம தேவையில்லாமல் கீழே தான் போடுற மாதிரி இருக்கும். அதுக்கு பதிலாக நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம போய் ஃப்ரெஷ்ஷாக காய்கறி பழங்கள் வாங்கணும். நம்ம ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி பார்த்து வாங்கணும். நிறையா வாங்கி குவிச்சிட்டோம் அப்படின்னா அதெல்லாம் அழுகி போயிடும். அப்போ அதில் வந்து நம்ம நிறைய காசை வந்து நம்ம இழக்கிற மாதிரி ஆகும். அடுத்தது அஞ்சாவது லாஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போலாம் வந்து நிறைய சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. யூடியூப், இன்ஸ்டா இதிலலாம் நம்ம வந்து skin care videos, makeup videos இந்த மாதிரி நமக்கு நிறைய பார்க்குறோம். அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி நம்ம கொஞ்சம் ஐட்டம்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருப்போம். பட் இந்த மாதிரி நம்ம வீடியோஸ் பார்க்கும்போது, ஓ இந்த பிராண்ட் நல்லாயிருக்கு, இல்லைனா இந்த சீரம் நல்லாயிருக்கு, இந்த காம்பேக்ட் பவுடர் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறத வந்து அப்படியே விட்டுட்டு நம்ம புதுசாக இதை ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த ஐட்டம்ஸையும் நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி நம்ம பண்ண ஆரம்பிப்போம். இதில் இன்னொரு ரிஸ்க்கும் இருக்குது. அதாவது நம்ம ஆல்ரெடி நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து நம்ம ஸ்கின்னுக்கு வந்து கரெக்டாக போயிட்டுருக்கோம். இப்போ புதுசாக வந்து நம்ம வீடியோவில் பார்த்து நம்ம வாங்கி போட ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம தேவையில்லாமல் நம்ம முகத்தில் வந்து பரு வரும், ஏதாவது மார்க்ஸ் வரும், இந்த மாதிரி அலர்ஜியில் போய் மாட்டிக்குவோம். ஸோ இந்த ரிஸ்க்கும் இருக்குது. இன்னொன்று வந்து நம்ம பழசு வந்து அப்படியே பாதியில் விடுறதுனால அதுவும் எக்ஸ்பயர் ஆகி போகும். அப்போது இந்த மாதிரி பண்ணாமல் நம்ம ஒன்று யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம புதுசாக என்ன ட்ரை பண்ணுமோ அதை பார்த்து சூஸ் பண்ணி அதை வந்து செலக்ட் பண்ணணும். நம்ம ஒன்று இருக்கும்போதே நிறையா நிறையா வாங்கிட்டே இருந்தோம்னா எல்லாமே வந்து வேஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கும். அப்போ நம்மளோட காசும் நிறையாவே வந்து வீணாகும். சரி, இந்த வீடியோவில் நம்ம வந்து தேவையில்லாத வீண் செலவுகள் எந்த மாதிரிலாம் நம்ம கண்ணுக்கே தெரியாமல் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல வந்து ஒரு 5 டிப்ஸ் பார்த்தோம். அப்போ இந்த மாதிரி தவறுகளை வந்து நம்ம அவாய்ட் பண்ணாலே வந்து ஆயிரக்கணக்கில் நம்ம பணத்தை வந்து சேமித்து வைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.